ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர தசை 20 வருஷங்க. அந்த 20 வருஷம் சுக்கிர தசை யாருக்கெல்லாம் நல்லது பண்ணும், யாருக்கெல்லாம் கெடுதல் பண்ணும், யாருக்கு அந்த சுக்கிர தசை வரும், யாருக்கு அதே சுக்கிர தசை சாபமாக போகும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே நம்ம ஊரில் ஒரு கருத்து இருக்குது, இந்த சுக்கிர தசை வந்துட்டால் லைஃப்பில் எங்கேயோ போயிடுவோம், டாப்பில் வந்துடுவோம், நல்லா சொத்து சுகங்கள் நல்லா சேரும், நல்லா சம்பாதிச்சிருவோம், ஜாலியாக இருப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு கருத்து இருக்குது. அதனால தான் பல பேருக்கு வந்து சுக்கிர தசை வந்து கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்குது, ரொம்ப முடியல, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஜோசியர்கிட்ட ஓடுவாங்க. ஓடி வந்து சொல்லுவாங்க, என்னங்க எல்லாருமே சுக்கிர தசை நல்லா இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்ன்றாங்க, ஆனால் நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு இருக்காங்க, என்னதாங்க நடக்குது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. முதல் விஷயம், இந்த சுக்கிர தசை எல்லாருக்குமே நல்லது பண்ணாது. இது முதல்ல சுக்கிர தசை எல்லாருக்கும் ஒரு சில விஷயங்கள் பண்ணும். அது என்னங்க அப்படின்னா, ஒவ்வொரு தசைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. இப்போ சுக்கிரன் வந்து யாருன்னு பார்க்கணும். சுக்கிரன்னா சுக்கிராச்சாரியார். யாரு சுக்கிராச்சாரியார்? அசுரர்களுடைய குரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு அசுரருடைய குரு யாரு அப்படின்னா சுக்கிராச்சாரியார். அப்போ அசுரர்கள் எதை தேடுவாங்களோ அதை வந்து சுக்கிராச்சாரியார் கொடுப்பார். இப்போ அசுரர்களுக்கு என்ன தேவை? ஜாலியாக சுத்தணும், நல்லா சாப்பிடணும், மது மாது இந்த மாதிரி தீய விஷயங்கள், இந்த மாதிரி வந்து நல்ல ஜாலியாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை தான் அரக்கர்கள் விரும்புவாங்க. ஸோ அப்போ இந்த சுக்கிர தசையில என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த சுக்கிராச்சாரியார் யாரு அப்படின்னா அசுர குருன்னு சொல்லியாச்சு, அசுரர்களுக்கு குரு. அப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா, அசுரர்களுக்கு என்ன தேவையோ அதை தான் கொடுப்பார். ஸோ அப்போ வந்து என்னன்னா, நீங்கள் லைஃப்ல ஜாலியாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அது என்ன? இப்போ ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த சந்தோஷங்களே மாறுபடும். இப்போ ஒரு 10-15 வயசுல இருக்கிற ஒரு சின்ன பையனுக்கு என்ன, நல்லா சாப்பிட்ணும், வெளியில போயாச்சுன்னா சாக்லேட் வாங்கணும், ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்வம் இருக்கும். ஒரு வயசு பையன், ஒரு 20லேருந்து 25 30 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு பெண்கள் மேலே அதிக ஈடுபாடு வரும். ஸோ அப்போ வந்து யாராவது வந்து ஒரு நல்ல அழகான பொண்ணு லவ் பண்ண கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி காதல் வயப்படுவாங்க. அப்படி கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஸோ அது வந்து டீனேஜ் பருவம், வாலிப பருவம். இப்போ ஒருத்தர் 40 வயசுக்கு மேலே, அவருக்கு என்ன 40 வயசுக்கு மேலே தேவைன்னா பணம் தான் தேவை. ஏன்னா அப்போ 1008 பிரச்சனை லைஃப்பில் ஓடும், 1008 பண தேவைகளும் இருக்கும். ஒன்றும் இல்லை, இன்றைய காலகட்டத்தில் பசங்களை ஒரு ஸ்கூலில் ஒரு எல்கேஜி யூகேஜி சேர்த்து விட்டாலே 1 லட்சம் 1.5 லட்சம் ஃபீஸ் கேட்குறாங்க. எல்கேஜி யூகேஜியில் என்னங்க கற்றுக் கொடுப்பீங்க அப்படின்னா ஏபிசிடி தாங்க கற்றுக் கொடுப்போம் அப்படின்னுவாங்க. அதே ஏபிசிடிக்கு இன்னைக்கு லட்சக்கணக்கில் ஃபீஸ் ஓடுது. ஸோ அப்போ யாராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு 40 அந்த பீரியட்லாம் பார்த்தாச்சுன்னா 35 40 வயசுக்கு மேலே பணம் தாறுமாறாக தேவை. ஸோ அப்போ வந்து பணத்தை சம்பாதிக்கணும், பணம் தான் முக்கிய தேவையாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் ஓடுவாங்க. ஸோ அப்போ அந்த பீரியட்ல சுக்கிர தசை வந்தாச்சுன்னா பணத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். பணம் லிமிட்டாக வரும்போது பிரச்சனை இல்லை. அதே பணம் அதிகமாகிடுச்சுன்னா அதுவே பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். ஒரு லிமிட்டாக பணம் இருக்குது அப்படின்னா வீட்டு செலவுக்கு கரெக்டாக யூஸ் ஆகும். இப்போ இந்த மாதம் வந்து வீட்டுக்கு வந்து ஒரு 50,000 ரூபா தேவை. அந்த 50,000 ரூபா வந்தாச்சுன்னா பிரச்சனையே கிடையாது, கரெக்டாக இருக்கும். 50,000 ரூபா தேவைப்படுற இடத்துல 5 லட்ச ரூபா வந்ததுன்னா அப்போதான் அதே பணத்தால் சிக்கலும் கொடுக்கும். ஸோ அப்போ தான் இந்த சுக்கிர தசையோட வேலையை காட்டும். அதுதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான லௌகீக விஷயங்கள், இது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கைக்கு தேவையான லௌகீக விஷயங்களுக்கு உண்டான விஷயங்களை எல்லாருக்குமே அதே சுக்கிர தசை கண்டிப்பாக உறுதியாக கொடுக்கும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது கொடுக்கும், அவ்வளோதான் விஷயம். இப்போ சில பேருக்கு கேள்வி இருக்கும், ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டான விஷயம் தானே, அந்தந்த வயசுல ஏதோ எதிர்பார்க்குறோம், அது கிடைக்குது. ஆனாலும் சில பேருக்கு ஏன் நல்லது நடக்குது, சில பேருக்கு கெடுதல் நடக்குது அப்படின்னா, அப்பதான் சுக்கிரன் உங்க ஜாதகத்துக்கு யாரு, சுக்கிரன் உங்க ஜாதகத்துக்கு என்ன கொடுக்க போறாரு அப்படின்றத புரிஞ்சாகும். இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பலன்கள் டெஃபினட்டா மாறும். அதாவது ஒரு 2 மாசம் முன்னாடி ஒரு துபாயில இருந்து ஒரு கிளைண்ட், அவர் வந்து பார்த்தாச்சுன்னா துபாயில வந்து ஒரு IT company வச்சு நடத்துறாரு. இதுக்கு முன்னாடி இந்த சுக்கிர தசைக்கு முன்னாடி கேது தசையில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. அதே ஃபாரின்ல வந்து வேலை பார்த்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு லெவலுக்கு சுக்கிர தசையில செட்டில் டவுன் ஆயிட்டார். சுக்கிர தசையில IT company ஆரம்பிச்சு நல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஆனா அவருடைய சிக்கல் வேற மாதிரி. இப்போ பணம் நல்லா வருது, அதுல குறை கிடையாது, வீட்டுல எந்த தொந்தரவும் இல்லை, எல்லாமே ஓகே. ஏதாவது கூட வேலை பார்க்குற ஒரு பெண்ணால வந்து ஒரு பிரச்சனையில இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம். ஸோ அப்போ இங்க என்ன நடக்குது, சுக்கிரன் இவர் கேட்டதெல்லாம் கொடுக்குது. அதிகமா கொடுத்தாச்சுனாலே பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கணும். நீங்க சிம்பிளா நம்மளே யோசிச்சு பார்க்கலாமே. இப்போ நம்ம கிட்ட சாப்பாடே இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? ஏதாவது சாப்பாடு கிடைச்சா சந்தோஷங்க அப்படின்னு சாப்பிடும். அது எங்க, அது எந்த பீரியட்ல நடக்கும்னா கேது தசை. ஏன்னா சுக்கிர தசைக்கு முன்னாடி வரக்கூடிய தசை கேது. இந்த கேது தசை பிரிச்சு எடுத்துரும் யாரா இருந்தாலும். ஸோ அப்போ வந்து நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவாங்க ஒவ்வொருத்தரும். ஸோ அப்போ கேது தசையில நமக்கு என்ன தேவை, என்ன கிடைக்குதோ அதை வச்சு வாழ்க்கை நடத்தி ஆகணும், வேற வழியே இல்லை. ஸோ அதுதான் இது சாப்பாடுன்னு சொல்லியாச்சுன்னா எல்லாருக்குமே புரியுமே அப்படின்றதுக்காக சொல்றேன். இப்போ சாப்பாடு நினச்சிக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு ஏதாவது சாப்பாடே இல்லாதவனுக்கு ஏதோ சோறு கிடைச்சதுன்னா போதும்டா சாமி அப்படின்ற மாதிரி நினைப்போம். அதுவே பெரிய விஷயமா இருக்கும் வயிற்றுக்கு. அந்த கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை. இப்போ சுக்கிர தசையில பார்த்தாச்சுன்னா சாப்பாடு நிறைய இருக்கு. அப்ப என்ன, அவன் டேஸ்ட் வந்து மாறும், நல்ல சுவையான உணவுகளை தேடிப்போம். இப்போ வீட்டுல சோறு இருக்கு, சாப்பிடுப்பா அப்படின்னு அம்மா சொன்னாங்கன்னா அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். நான் வந்து ஹோட்டல்ல போறேன், ஸ்விக்கியில் ஆர்டர் பண்றேன், அந்த ஹோட்டல் போறேன், இந்த ஹோட்டல் போறேன், அதை சாப்பிட்றேன் இதை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சுவையை தேடி நாக்கு ஓடும். ஸோ அப்போ வந்து சோறே இல்லாத நிலையிலேருந்து இப்போ கொஞ்சம் சோறு கையில் இருக்குது அப்படின்னா கூட இருக்கிறத விட்டுட்டு நம்ம டேஸ்ட்டை தேடி ஓடிட்டு இருப்போம். அது சுக்கிர தசையில் நடக்கக்கூடிய விஷயம். இது கொஞ்சம் கையில் காசு இருக்கும், இன்னும் கொஞ்சம் அதிகம் கையில் காசு வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் நல்லா சாப்பிடுவோம். எல்லா ஊரில் இருக்க எல்லா ஹோட்டல்லையும் போய் அங்கே என்னெல்லாம் சுவையான பலகாரம் பதார்த்தம்லாம் இருக்கோ எல்லாத்தையும் நல்லா சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எப்படி ஆகும்னா, சுக்கிர தசை பெரிய தசை, 20 வருஷம். அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சுக்கிர தசை இப்படி இருக்கு, நல்லா சாப்பிட்றீங்க. செகண்ட் ஹாஃப் எப்படி தெரியுமா மாறும்? அதே சுக்கிர தசையில் செகண்ட் ஹாஃப்ல அப்புறமேட்டு சாப்பிடக்கூடிய விஷயங்கள் எப்படி பார்த்து செலக்ட் பண்ணுவோம்னா, டேஸ்ட்டை பார்த்து செலக்ட் பண்ண மாட்டோம். இந்த சாப்பாட்டில் எவ்வளோ கேலரி இருக்குது, இதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, இல்லை எவ்வளோ ஃபேட் இருக்குது, இல்லை எவ்வளோ கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு சாப்பாட்டையும் இப்படி பார்த்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஏன்னா நல்லா சாப்பிட்டு உடம்பு தாறுமாறாக போட்டுடும். அதுக்கப்புறமேட்டு இனிமேட்டு உடம்பு இப்படி இருந்ததுன்னா 1008 ஹெல்த் இஷ்யூ வரும், முதல்ல உடம்பு குறைங்க அப்படின்னு டாக்டர் சொல்லி அனுப்புவார். அப்புறமே டாக்டர் பேச்சை கேட்டுட்டு இதை இவ்வளோ கேலரி இருக்கா, அது இவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்கா, இது இப்படியா அது அப்படியான்னு சொல்லிட்டு இதெல்லாம் உட்காந்து கணக்கு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சு. இப்போ பல பேர் வீட்டில் வந்து பார்த்தாச்சுன்னா அந்த சோறு அள்ளி போடுறதுக்கு குழம்பு, இந்த கூட்டு பொரியல் இதை வச்சு வெயிட்டு பார்த்து தான் சாப்பிட்றாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஒரு வெயிட் மிஷின் சின்னதாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் ஆக்கி விட்ரும். இதுதான் அந்த கேது தசைக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். சுக்கிர தசையில் மோஸ்ட்லி பார்த்தாச்சுன்னா எல்லாருக்குமே ஆசைப்பட்டது கிடைக்கும். ஆனால் அது அதிகமாக கிடைக்கும்போது அதனால பிரச்சனைகளும் புதுசு புதுசாக வரும். இப்போ சாப்பாடு நல்லா சாப்பிட்டா கூட திருப்தியாக வயிறு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்றவங்க கூட சீக்கிரமாகவே ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வரும். ஸோ ஏதாவது வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாகிடுச்சுங்க கட்டுப்படுத்துங்க, வெயிட் அதிகமாகிடுச்சு கட்டுப்படுத்துங்க, சுகர் அதிகமாகிடுச்சு கட்டுப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்ல ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ஒரு விஷயம் அதிகமாச்சுன்னா அதனால பிரச்சனைகளும் அதிகமாகிடும். ஸோ இப்போ இது லக்னத்துக்கு தகுந்தா போய் மாறுபடும். இப்போ ஒரு மேஷ லக்னம் எடுத்துக்கோங்களேன். சுக்கிரன் யார் மேஷ லக்னத்துக்கு? 2க்கும் 7க்கும் அதிகம். 2னா என்ன? தனஸ்தானம். ஸோ கையில பணத்தை வந்துடும். 7 வந்து களத்திர பாவம். ஸோ அப்போ கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆனவங்களுக்கு ஆல்ரெடி உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ ஏதோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸில் பார்ட்னர்ஸ் அமைவாங்க, அவங்க மூலிமா சப்போர்ட் கிடைக்கும், இதெல்லாம் நல்லா இருக்கும். ஸோ அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலிமா வருமானம் அதிகரிக்கும், இதெல்லாம் நல்லது. அதுவே அந்த மேஷ லக்னக்காரங்க அவங்களுக்கு சுக்கிரன் எங்கே இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இதே மேஷ லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் 6ஆம் வீட்டில், 6ஆம் வீடுன்றது கன்னிராசி, 6ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்குன்னா அவங்களுக்கு எப்படி அப்படின்னா நான் சொன்னது எல்லாமே மைனஸ் ஆகிடும். 6னா பிரச்சனை, 6னா கடன். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரோட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பார்ட்னரு அதே பிஸ்னஸ் பேரை வச்சு கடன் வாங்கிட்டு அவர் எஸ்கேப் ஆயிடுவார். வாங்காத கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டிட்டு உட்காந்துருக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ இந்த மாதிரி ஏடாகுடமாக எடுத்துன்னு போய் கோத்து விட்டுருவார்.
நல்லா போயிட்டு இருக்க பிஸ்னஸில் டோட்டலாக முடிச்சு விட்டு பெரிய கடனை ஏற்றி விட்டு போயிடுவார் ஒரு பார்ட்னர் வந்து. அது நடக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கை அது வரைக்கும் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்த பீரியடு திருமண வாழ்க்கை கேது தசையில கூட என்னதான் கஷ்டமா இருந்தாலும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருப்பாங்க லைஃப் பார்ட்னர். அதே லைஃப் பார்ட்னர் இந்த சுக்கிர தசையில பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணி கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு வில்லங்கம் ஆயிரும். ஏன்னா சுக்கிரன் யாரு? களத்திர பாவ அதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி. அவர் இருக்கிறது எங்க? 6ஆம் வீட்டில். 6ஆம் வீடுனா 7ஆம் வீட்டுக்கு மறைவு வீடு, அது வந்து விரய வீடுன்னு சொல்லுவோம், பாவத் பாவத். ஸோ 7ல இருந்து 12ஆம் வீடு. ஸோ அதனால உங்க பார்ட்னரை விட்டு இழக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை பார்ட்னரால செலவு தாறுமாறாக வரும். கூடவே நல்லா அந்யோன்யமா இருக்காங்க அப்படின்னா பெருசா பில்லை ஏற்றி விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரே தசை ஒரே லக்னக்காரங்களுக்கு ஒரே மாதிரி கண்டிப்பாக நடக்காது. நீங்கள் மேஷ லக்னக்காரரு யாரா இருந்தாலும் சரி, விஷயம் இதுதான். 2க்கும் 7க்கும் அதிபதி தான் சுக்கிரன். ஆனால் எல்லாருக்குமே ஒரே பலன் கொடுக்குமான்னு கொடுக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் சுக்கிரன் ஒவ்வொரு வீட்டில் இருப்பாங்க. இப்போ 6ஆம் வீட்டில் இருந்தால் இந்த பலன். இப்போ அதே சுக்கிரன் லாபஸ்தானம் 11ஆம் வீட்டில் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும், எந்த குறையுமே இல்லை, ராஜ வாழ்க்கைங்க, நல்லா சௌக்கியமாக இருக்கேங்க, நான் சும்மா வீட்டில் உக்காந்துட்டு இருக்கேன், பணம் வந்துட்டு இருக்குங்க, தன வருவாய் அந்த லெவலுக்கு இருக்கும். நான் பிஸ்னஸ் பக்கம் போகிறதே இல்லை, 6 மாதம் ஆச்சு ஆஃபீஸ் பக்கம் போய். ஆனால் என் பார்ட்னர் நல்லா ஒர்க் பண்ணுறாரு, நல்லா சப்போர்ட்டிவான ஆள், மாதம் மாதம் வந்து ப்ராஃபிட்டில் வந்து எனக்கு வந்துடும், ஒரு பெரிய அமௌண்ட் வந்துடுது, நான் பிஸ்னஸை போய் பார்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க, எல்லாத்தையும் என் பார்ட்னர் நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ இது எல்லாமே ஒரே லக்னத்துக்கு இந்த சுக்கிரன் மாறி இருந்தாலே பலன் மாறி. அப்போ சுக்கிரன் வந்து எங்க இருக்கு அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது அடுத்ததுதான் மற்ற விஷயம் எல்லாம். இதை புரிஞ்சுக்கணும். ஆனா அதோட பேஸ் என்னன்னு பார்த்தாச்சுன்னா, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆசைப்பட்டது லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை உறுதியா கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும் அப்படின்றதுதான் விஷயம். சரியா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.